ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், என்ன எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் உங்ககிட்ட அந்த திதி கொடுக்குற வீடியோ, மகாளயபட்சம் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் நான் இதை உங்ககிட்ட சொல்லிகிட்டே தான் போட்டிருந்தேன். ஆனால் அதே கேள்வி எனக்கு வந்திருந்துச்சு. அதுவும் நல்லா ஹார்ஷாக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த பதில் சொல்லணும், உங்களுக்கும் அதில் சில விஷயங்கள் சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன். திதி கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் திதி கொடுத்துட்டு வரீங்க, நீங்கள் கொடுத்தா மட்டும் சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொருத்தங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, திதி நீங்கள் கொடுக்கலாம், ஆனால் எள்ளுந்தண்ணி தான் இறைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு விஷயம் புரியல. நீங்கள் கோயிச்சுக்கிறனா கூட கோயிச்சுக்கிட்டோம் அவங்க ரெண்டு பேரும் சுத்தமாக அறிவு இருக்கா இல்லையான்னு எனக்கு சத்தியமாக புரியல. நான் என்ன சொல்கிறேனே புரியாதா, இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா, சும்மா என்ன ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு புரியல. நான் என்ன சொன்னேன்? ஆ, நான் திதி கொடுக்குறேன், நான் கொடுக்காம இல்லை. அதே போல் நீங்களும் எல்லாரும் திதி கொடுங்க. திதி கொடுக்க முடியலன்னா கில்ட் ஆகாதீங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க, எந்த முன்னோரும் உங்களை கோச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு தானே நான் சொன்னேன். திதி கொடுக்க வேண்டாம் நான் சொன்னேன்? சொல்லுங்கள், நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த வீடியோ வேணாலும் திரும்பி போய் பாருங்கள். உங்களுக்கு திதி கொடுக்க முடிஞ்சால் போய் கொடுத்துட்டு வாங்க, முடியலைன்னா கவலைப்படாதீங்க. திதி கொடுக்குற அன்னைக்கே கொடுக்க முடியலன்னா கவலைப்படாதீங்க, இன்னொரு நாள் கூட போய் கொடுங்க அப்படின்னு தானே சொன்னேன். ஆ சரி, திதி கொடுத்துட்டு படையல் போட்டு கும்பிடணுமா அப்படியெல்லாம் கேட்டவங்களுக்கு அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லை. நானே பாருங்க, திதி ஒரு நாள் கொடுக்குறேன், படையல் இன்னொரு நாள் தான் போடுறேன், அப்படி எல்லாமே தானே சொன்னேன். உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக பண்ணிக்க முடியுமோ அந்த விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு தானே சொன்னேன். அப்படி தானே சொன்னேன். ம், இவங்களுக்கு மட்டும் புரியலையா? அது எப்படி புரியாமல் போகுதுன்னு எனக்கு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் என்கிட்ட வேலை செய்கிறேன், புரியுதா? நான் என்னோட கம்பெனி வச்சுருக்கேன், பேசும் கிரகங்கள் அப்படின்றது என்னோட சொந்த கம்பெனி, ஓகேங்களா? அதில் நான் வந்து இப்போ ரெண்டு நாள் நான் வீடியோவே போடலை. யார் என்ன கேள்வி கேட்டாங்க? ஷார்ட்ஸ் மட்டும்தானே வந்துட்டு இருந்துச்சு, பெரிய வீடியோ வரவே இல்லை. எனக்கு எடிட் பண்ண நேரம் இல்லை, ஓகேங்களா? அதனால போட முடியாமல் யா வேறு யாரும் எடிட் பண்ண முடியாது எனக்கு, நானே தான் எடிட் பண்ணி ஆகணும். ஏன்னா நான் பேசுகிறது என் எனக்கு மட்டும்தான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னு சொல்லி கரெக்டாக புரிய வைக்க முடியும். அதனால் நானே தான் எடிட் பண்ணி ஆகணும். அப்லோடு தான் பொண் பொண்ணுங்க வேலையில் இருக்கவங்க பண்ணுவாங்க. எடிட் நான் தானே பண்ணணும், ஷார்ட்ஸ் நான் தானே கட் பண்ணணும். நேரம் இல்லாமல் பெரிய வீடியோ எடிட் பண்ண முடியாமல் ஷார்ட்ஸ் மட்டும் கட் பண்ணி அவங்க கையில் கொடுத்துட்டு போட சொல்லிட்டு போயிட்டேன். அப்போது நான் நான் என்கிட்ட வேலை செய்கிறேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடலைன்னா நீங்கள் யாரும் என்னை திட்டே திட்ட மாட்டீங்க. திட்ட போகிறீங்களா நீங்கள் யாராவது என்னைய?
இல்லைல்ல. அதனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்ட் பண்ணிகிட்டே போவேன். அது முடியாமல் போய் ஒரு நாள் அந்த வீடியோஸ் வராமல் கூட போயிடும். ஆனால் அதில் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் என்கிட்ட தான் வேலை செய்கிறேன், அதனால் நான் ஏற்றுப்பேன், எனக்கு பிரச்சனை இல்லை. நீ ஏன் வீடியோ போடல அப்படின்னு நான் மிரட்ட முடியாது, யாரும் இல்லை எனக்கு, நானே வேலை செய்கிறனால. ஆனால் எல்லோரும் அப்படியே வேலை செய்கிறீங்க? ஆ, எல்லா நிறைய பெண்கள் இன்னொருத்தர்கிட்ட தானே வேலை செய்கிறாங்க. அவங்க லீவ் கொடுப்பாங்களா? அவங்க மாமனாருக்கு திதி வருதுங்கிறக்காக லீவ் கொடுப்பாங்களா? ஆ சொல்லுங்கள், லீவ் கொடுப்பாங்களா? சரி, எல்லாரும் தண்ணிக்கிட்டேயே இருக்காங்களா? ம், தண்ணி இருக்கிற ஊர்லேயே இருக்காங்களா? போய் திதி கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு குளம் அதெல்லாம் இருக்க மாதிரி அதுக்கான தூரம் போகணும், அதுக்கு சௌரியப்படணும், அதெல்லாம் இருக்குல்ல. அவங்க அதனால் சொல்கிறது தான், முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா தப்பில்லை அப்படின்னு தான் சொல்கிறேனோ தவிர இதை செய்யாத அதை செய்யாத அப்படி செய்யாத இதெல்லாம் சரியில்லை அப்படியெல்லாம் நான் சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெறும் ஷார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு வந்து இப்படி ஒளரக்கூடாது. அந்த மாதிரி சுயதொழில் செய்கிறவங்க ஒரு இதுவே இப்போது நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுற வேலை செய்கிறனால எனக்கு ஒரு நாள் வீடியோ போடலைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க ஒரு ஹாஸ்டலுக்கு சப்ளை பண்ணுறோம், டெய்லி மூணு நேரம் சப்ளை பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அட்லீஸ்ட் காய்ச்சல் வந்தால் கூட அவங்களால படுக்க முடியாது. ஏன்னா இவங்களை நம்பி அங்கே ஒரு ஐம்பது பேர் சாப்பிட்ற பசியோடு இருப்பாங்க. அவங்க காய்ச்சல் வந்தால் கூட படுக்க முடியாது. அவங்கக்கிட்டேயே அவங்க வேலை செஞ்சால் கூட அது இன்னொருத்தருக்கு கடமைப்பட்டு வேலை செய்கிறாங்க. அதனால் அவங்களால லீவ் எடுக்க முடியாது. என் மாதிரி ஆளுகளால் லீவ் போட்டுக்கிட்டு போக முடியும். ஒரு ஒரு நேரம் அது வீடியோ வரலைன்னா கூட அடுத்த நாள் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சாப்பாடு கொடுக்குறவங்களோ, ஒரு டாக்டராக இருக்கவங்களோ, ஒரு நர்ஸாக இருக்கவங்களோ ஏதாவது அப்படி பண்ண முடியுமா? நல்லா யோசித்து சொல்லுங்கள். முக்கியமான வேலைகளில் இருக்கவங்க அவங்க சுய தொழிலே பண்ணால் கூட அவங்களால விட்டுட்டு போக முடியாது. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கும் கடமை இருக்குது, புரிஞ்சுதுங்களா? ஒரு வக்கீலாக இருக்கார், அன்னைக்கு வாய் தான் ரொம்ப முக்கியமான கேஸு, அவருக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இதை அவங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருல்ல, ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காருல்ல, இதை நான் இங்கே விட்டுட்டு அவர்னால போக முடியாது. அதே மாதிரி தான் ப்ரொஃபஸர்ஸு கிளாஸ் இருக்குது, பசங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதுதான் முக்கியம்னு அவர் பார்ப்பாரோ தவிர, சரி அன்னைக்கு திதி கொடுக்க முடியாது, என்னால் சண்டே தான் வர முடியும்னு மனைவி கிட்ட சொல்லிடுவாரா இல்லையா? ஏன் செவ்வாய்க்கிழமையே தான் போய் திதி கொடுக்கணும்னு இருக்கா? சண்டே போய் திதி கொடுத்தா அவங்க அப்பா ஏற்றுக்க மாட்டாரா? ஆ, அவங்க அப்பா தானே, எதுக்கு பயம் காட்டுறீங்க? ஆ, முன்னோர் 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 பித்ரு பித்ருன்னு எதுக்கு பயம் காட்டுறீங்க? ஒரு ஒரு ப்ரொஃபஸரோட அப்பா தான் அவர். இறந்து போன அப்பா சாபம் கொடுத்துருவாரா, நீ வந்து லேட்டாக திதி கொடுக்குற அப்படின்ட்டு? ம், எதுக்காக மக்களை அப்படி பய நிறைய பேர் பயப்படுத்துகிறாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வந்து நீ செய்கிற நீ செய்கிறேன்னா நான் எனக்கு நான் ஃப்ரீயாக இருக்கேங்க, எனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. நான் அன்னைக்கு இப்போ நான் திதி கொடுத்த போகிற அன்னைக்கு இங்கே வீடியோ வந்துருச்சு, அது முன்னத்து நாள் போட்டு வச்சுட்டு போனேன், அதனால் வந்துருச்சு. ஆனால் இந்த ரெண்டு நாள் எனக்கு நான் ஃப்ரீயாக தான், எனக்கு வேலை இருந்ததுனால என்னால் எடிட் பண்ண முடியல, வீடியோ வரல. என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பாருங்கள் தெரியும், வீடியோ வரல. இந்த வீடியோ எப்போ போஸ்ட் ஆகுதுன்னு தெரியாது, ஆனால் நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வீடியோ வரல, புரியுதா? ஆனால் என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை, அதனால் நான் போனேன். கரெக்டாக திதி என்னைக்கு போனேன், திதி கொடுத்துட்டு வந்துட்டேன். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தால் உங்களால் என்ன செய்ய முடியுமோ தாராளமாக செய்யுங்க. அப்படி உங்களால் ஃப்ரீயாக இல்லைன்னா கடவுளே ஆனாலும் சரி, முன்னோர்களே ஆனாலும் சரி, அதாவது உயிரோடு இருக்கவங்க ஏதாவது பிரச்சனையில் இருக்குங்க, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மாமனார் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும், இல்லை ரொம்ப ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா வேலைக்கு லீவை போட்டுட்டு செய்யுங்க. அப்படி வேலைக்கு லீவ் போட முடியாது, அவங்களுக்கு ரொம்ப முடியலன்னா வேலையவே விட்டுட்டு செய்யுங்க. அது நியாயம். உயிரோடு இருக்கவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவங்கள பண் பண்ணலாம், பார்த்துக்கலாம். ஓகேயா? அதுவே ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை, கணவருக்கு ஒரு பிரச்சனை, என்ன வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இறந்து போயிட்டாங்க, நம்மளை விட்டு போயிட்டாங்க, திதி தர்ப்பணம் அப்படின்றது ஒரு சாங்கியம்தான். புரிஞ்சுங்களா? அவங்கள நினச்சி, அம்மா நான் உன்னை நீ இன்னைக்கு இறந்த நாள்ப்பா, நான் உங்களையே தான்ப்பா நினச்சிட்ருக்கேன், மாமா இன்னைக்கு நீ நீங்கள் இறந்த நாள் உங்களை தான் நினச்சிட்ருக்கேன், இப்படி வேலை இருக்கனால வர முடியல, படையல் போட முடியல, நான் சண்டே படையல் போட்டு உங்களை கும்பிடுவேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வருவாங்க. கோச்சிக்குவாங்களா? அவங்க உயிரோடு இருந்தப்பவே அம்மா அப்பாவை போய் சண்டே தாம்மா வர முடியும் என்னால் நீங்கள் ஃபோன் பேசியிருக்க மாட்டீங்க, அவ்வளவுதானே. இதில் என்ன தப்பாக சொல்லிட்டாங்க? ஆ, நீ இப்படி சொல்கிற, நீ அப்படி சொல்கிற, அதுவும் கே கேவலமாலாம் பேசுகிறது. ம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று, நீங்கள் கண்டபடியெல்லாம் லூசுன்னெல்லாம் கமெண்ட் பண்ணிங்கன்னா இப்போது யூடியூப் தூக்கிடுது. அதை எனக்கே இப்போ தான் தெரிஞ்சுது. இப்போ இனியெல்லாம் கண்டபடியெல்லாம் திட்ட முடியாது, தப்பான வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா யூடியூபே தூக்கிடுது. சரியா? அதனால் நீங்கள் என்ன போடுறதுனால அது எதுவும் மக்களுக்கு அப்படியே எங்களையெல்லாம் வெறுத்து போயிடுவாங்க அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. எல்லாம் தான் வரும். நாலு கமெண்ட்ஸ், நாலு பேர் நாலு விதமாக தான் பேசுவீங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். நல்லது பண்ணுறவனையும் பேசுவீங்க, கெட்டது பண்ணுறவனையும் பேசுவீங்க, பேச தான் செய்வீங்க. பேசிகிட்டே இருங்க. என்ன இப்போது நீங்கள் பேச பேச எல்லாரும் வளர்ந்துட்டே தான் போவாங்க. தப்பை சுட்டி காட்டுறது என் வேலைம்மா, நான் சுட்டி காட்ட தான் செய்வேன். சரியா? ஆ, இது சரியில்லைங்கிறத நான் சரி அப் இங்கே பாரு, மக்களுக்கு ஒரு ஃப்ரீனஸ் கொடுக்குறேன், ஒரு கில்ட்டிலேருந்து அவங்கள வெளியே எடுக்கிறேன். அது எனக்கு நல்லா தெரியும். அத்தனை பேர் அம்மா நான் நிம்மதியாக இருக்கேன், அம்மா நான் நிம்மதியாக இருக்கேன்னு எனக்கு பதிவு போட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், என் கமெண்ட்ஸ் ஃபுல்லாக போய் படிங்க. அதை விட்டுட்டு சும்மா இந்த இது பண்ணி மிரட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஒருத்தருக்குமே நான் பயப்பட மாட்டேன், எனக்கே நான் பயப்பட மாட்டேன். புரிஞ்சதுங்களா? ஏன்னா நான் எந்த தப்புமே செய்ய மாட்டேன். நான் யாருக்கு பயப்படணும்? யாருக்கும் பயப்பட மாட்டேன். நீங்கள் எவ்வளோ கேவலமாக கமெண்ட் போட்டாலும் பயப்பட மாட்டேன். அந்த மாதிரி ஒரு மண்ணும் இல்லாத பிரச்சனையெல்லாம் தூக்கி தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்க. இந்த திதி கொடுக்கலன்னா ஒன்றும் ஆகாது, சாமி கும்பிடலன்னா ஒன்றும் ஆகாது. எப்போ நேரம் இருக்கோ அப்போ சாமி கும்பிடுங்க. ஓகேயா? கடவுள் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார், வரம் கொடுக்காம இருக்கவும் மாட்டார். அதே போல் தான் இறந்தவங்களும் அவங்க நீங்கள் எப்போ கும்பிட்டாலும் அவங்க உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அது பரவாயில்ல. நான் இன்னொன்று கேட்குறேன், உங்கள் அப்பா மேலே தான் இருக்காரா? நீங்கள் திதி கொடுக்கறத வாங்கிக்கிறதுக்கு ரெடியாக மேலே உட்காந்துருக்காரா? உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு மட்டும் பதில் போட்டுருங்க. இத்தனை இதாக போட தெரிஞ்சதில்லை, கமெண்ட் போட தெரிஞ்சதில்லை. நான் கேட்ட இந்த கேள்விக்கு கமெண்ட் போட்டுருங்க. ஓகேயா? உங்கள் அப்பா மேலே தான் இருக்காரா? உங்கள் தாத்தா கொள்ளு தாத்தா யாராவது போயிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் மேலே தான் இருக்காங்களா உங்கள் திதியை வாங்கிக்கிறதுக்காக? உங்களுக்கு தெரியுமா? ஆ, அதை மட்டும் தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. இருப்பாங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃபோட சொல்லணும். சும்மா ஐதீகம் அது அப்படிதான் இது வரைக்கும் சொல்லப்பட்டது அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அப்படி ஐதீகமும் சொல்லப்பட்டதும் இருந்தால் நான் சொல்லதையும் ஏற்றுக்கோங்க. புரிஞ்சுதா? நான் என்ன சொல்கிறேன், அவங்க இல்லைன்னு சொல்லலை, ஆமாம் சொல்லப்பட்டதுன்னு சொல்ல. இது ஒரு சடங்கு. அது வந்து போகிற அந்த விஷயத்தை படையல் போட்டது அவங்களுக்கு போய் சேரும், அவங்க சந்தோஷப்படுவாங்கங்கிறது ஜஸ்ட் ஒரு சடங்கு. அந்த சடங்கை நீங்கள் எப்போ நேரம் இருக்கோ அப்போ செய்யுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இதை ஏற்றுக்கணும் நீங்கள். புரிஞ்சுதா? அதுக்கு ப்ரூஃப் சொல்லணும், இல்லைன்னா இதை ஏற்றுக்கணும். ஆ இன்னொன்று இதுதான், எள்ளும் தண்ணியும் நீ இது கொடுப்பேன், தர்ப்பணம் கொடுப்பேன், எள்ளும் தண்ணியும் இறைக்க மாட்டியா? அம்மா, வாழ்க்கையிலேயே ஒரே ஒரு தடவை என் மாமனார் இறந்த திதி அன்னைக்கு போய் அவருக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு படையல் ஒன்று போடுறேன். அதுவும் கூட அன்னைக்கு போடலை, நான் அமாவாசை அன்னைக்கு தான் போட்டேன். ஓகே, வா வருஷத்துக்கே ஒரே தடவை தான் செய்வேன் நான். அதுக்கப்புறம் எந்த அமாவாசையும் கொடுக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். ஓகேயா? அதனால நான் அதை செய்கிறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை மாமனார் நினைக்கிற தப்பு இல்லையில. நேரம் இருந்ததுனால கரெக்டாக திதி அன்னைக்கு போயிட்டேன். ஓகேங்களா? நேரம் இல்லாதவங்க கவலைப்படாதீங்கிறது சொல்லிட்டேன். சரி, எள்ளும் தண்ணியும் இப்படி பதினஞ்சு நாள் இறைக்கணும்னு யார் சொன்னா? யாருக்கு தெரியும்? அவங்க ப அது ஐதீகம், ஒரு சாங்கியம், ஒரு ஐதீகம். இப்படி பண்ணுறது கடவுளுக்கான், இப்படி பண்ணுறது இறந்தவங்களுக்கான். ஆ செஞ்சுட்டு தான் இருந்தீங்களா இவ்வளவு நாளா? இத் நான் இந்த யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி, அவன் யூடியூப்பில் வந்து எள்ளும் தண்ணி இப்படி இறைக்கணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி நமக்கு யார் திதி கொடுக்க வராங்களோ அவர் தானே பண்ணுவார்.
ஆ, அவர் வந்து உட்காந்ததுக்கப்புறம் இப்படி செய்யும் பாரு, செய்வோம். நம்மளா செய்வோமா? செய்ய மாட்டோம்ல. அதை தானே நான் சொன்னேன். என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்க? கண்டபடி திட்டிருக்கீங்க. என்ன நீங்கள் திட்டினா நான் பயந்துருவேனா? ஆ, எதுக்கு திட்டுறீங்க? ஒன்னால நான் வச்சுக்கோங்க, ஒருத்தரோட தப்பை வந்து தப்புன்னு எடுத்துக்கூட சொல்லலாம், தப்பில்லை. ஆனால் ஒருத்தங்களை கண்டபடி பேசக்கூடாது. கண்டபடி பேசுனீங்கன்னா கருமா வரும். புரிஞ்சதா? எதுக்கு தேவையே இல்லாமல் நான் யாரோ நீங்கள் யாரோ, எதுக்கு என்னை திட்டி உங்கள் தலையில் கருமாவை சேர்த்துக்கிறீங்க? எனக்கு கருமா குறைஞ்சிரும் நீங்கள் திட்டின திட்டுல. அதை நான் க கண்ணில் பார்த்துட்டேன்ல, எனக்கு கருமா குறைஞ்சிரும், உங்களுக்கு ஏறிடும். நல்லா நான் வச்சுக்கோங்க. என்னன்னு இல்லை, யாரை திட்டுனீங்கனாலும் உங்களுக்கு கருமா ஏறும். தயவு செஞ்சு தேவையில்லாத இடத்துலலாம் போய் வாயை கொடுத்து பிரச்சனையை இழுத்து தலையில் போட்டுக்காதீங்க. எள்ளும் தண்ணியெல்லாம் இறைக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் இந்த பதிவே. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சொல்கிற மாதிரி உங்களுக்கும் என்ன விஷயம் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.